الله أكبر الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு என்ற சேனலில் ஈத் vlog தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லா முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஈத் முபாரக். எனக்கு இந்த நோன்பு பெருநாள் அல்ஹம்துலில்லாஹ் என்று ஏதோ ஒரு வகையில் சந்தோஷமாக போணுச்சு. அதைத்தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் எந்த சேனலில் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெருநாள் என்றாலே மெயினாக இருக்கிற ஒரு விடயம் இந்த பெருநாள் தொழுகை தான் இல்லையா? பெருநாள் தொழுகைக்காக போயிட்டு அழகான முறையில் தொழுது முடிச்சிட்டு நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க எல்லாரையுமே சந்தித்து சந்தோஷமாக பேசுகிறது எல்லாமே ஒரு வகையான சந்தோஷம். இந்த ஊரில் பெருநாள் தொழுகை பள்ளி வாயிலையும் தொழுவிப்பாங்க, இந்த மாதிரி வெட்ட வெளியிலையும் தொழுவிப்பாங்க. இங்கே இருக்கிற மெயினான ஒரு கிரவுண்டில் தான் தொழுவிச்சிருந்தாங்க. நானும் அந்த கிரவுண்டுக்கு தான் தொழ போயிருந்தேன். ஜென்ட்ஸ் லேடிஸ் எல்லாருக்குமே ஒரே டைமில் தான் தொழுகை நடத்துவாங்க. சரியா ஆறரை மணிக்கெல்லாம் தொழுகை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பெருநாளைக்கு முதல் நாள் நைட் எல்லாருக்குமே ஒரு பரபரப்பான நேரமாக தான் இருந்திருக்கும். அடுத்த நாள் பெருநாள் வரப்போகுதுன்னு யாருமே எதிர்பார்க்கல. திடீரென்ற மாதிரி நாளைக்கு பெருநாள் என்று அறிவிச்சிருந்தாங்க. பெரும்பாலானவங்க பெருநாளைக்குரிய வேலைகள் எல்லாமே அன்று முடிக்கவே இல்லை. அன்று நைட் தான் எல்லாருமே அவசர அவசரமாக எல்லாத்தையுமே முடிச்சிருப்பாங்க. ஸ்ரீலங்காவை பொறுத்த வரையில் வழமையாக சவுதியில் பெருநாள் முடித்து அடுத்த நாள் தான் பெருநாள் இங்கே கொண்டாடுவாங்க. ஆனால் இந்த டைம் பிற கண்டத்தால் சவுதியில் பெருநாள் கொண்டாடுற அதே டைம் அல்ஹம்துலில்லாண்டு இங்கேயே பெருநாள் கொண்டாடினோம். யாருமே அன்றைய நாள் பெருநாள் வருமென்று எதிர்பார்க்கவே இல்லை. எல்லார வீட்லேயுமே பெருநாள் அன்று லஞ்ச் டைம் ஸ்பெஷலாக தான் இருக்கும். அவங்க அவங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் சோறு, பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ் என்று ஸ்பெஷலாக தான் சமைப்பாங்க. நான் அண்டு நார்மலாக தேங்காய் சோறு தான் சமைச்சிருந்தேன். அது கூடவே கத்தரிக்காய், கறி கொச்சிக்காய், இறைச்சி எல்லாமே பொரிச்சிருந்தேன். கறி வந்து இறைச்சி தான் சமைச்சிருந்தேன். மரக்கறி கத்தரிக்காய் சமைச்சிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் திருப்தியாக சாப்பிட்டோம். சாப்பிட்டு எல்லாம் முடித்ததுக்கு பிறகு ரிலேஷன் ஆக்கிற வீட்டுக்கு விசிட் பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்டோட நானா வீட்டுக்கு தான் போயிருந்தேன். போயிருந்த டைமில் Home tour மாதிரி கீழே உள்ள ஹாலை மட்டும் வீடியோ பண்ணியிருந்தேன். ஹயாமுக்கு ஸ்டெப்ஸை கண்டாலே அதில் ஏறி இறங்குறது எல்லாமே விருப்பம் மாதிரி ஸ்டெப்ஸில் ஏறி இறங்கிட்டு இருந்தார்.
பெருநாள் சாப்பிடலாம் வச்சுருந்தாங்க. பெருநாள் என்றாலே தொதல் தான் ஸ்பெஷலாக இருக்கும். ஏற்கனவே இந்த சேனலில் தொதல் ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன், வேணுமெண்டா செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நான் மைனியோட வீட்டுக்கு போயிருந்தேன். வளமையாக நம்ம ஃபேமிலியோட வீட்டுக்கு போவோம். ஆனால் இந்த பெருநாள் டைமில் போகிறது கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். போயிருந்த டைமில் மைனியோட மகளோட சன் க்யூட்டாக இருந்து விளையாடிட்டு இருந்தார். ஹயாமும் அவர் கூடவே இருந்து விளையாடினார். நாங்கள் கொஞ்சம் சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தோம். உறவுகளை சந்தித்து பேசி சுகதுக்கம் விசாரிக்கிறது ஒரு வகையான சந்தோஷம்தான். அன்று ஈவினிங் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது வெளியே போகலாமென்று பீச்சுக்கு தான் போயிருந்தோம். செம்ம க்ரௌட் வந்திருந்தது. பெருநாள் என்றாலே வழமைக்கு இங்கே இப்படித்தான் விலக இயலாத அளவுக்கு ஃபுல் க்ரௌட் வரும். இந்த பாய்ஸை பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு பைக் ஒன்றை வச்சுட்டு அதை முறுக்கிக்கிட்டு கோன் அடிச்சுட்டு இந்த பீச் ஃபுல்லாகவே ரவுண்ட் அடித்தாங்க. பீச்சையே கலகலக்க வச்சுட்டாங்க. பீச்சில் எங்கே இருந்தாலும் இவங்களோட பைக் சவுண்ட் தான் கேட்டுக்கிட்டே இருந்தது. பீச்சோட அடுத்த சைட் போயிருந்தப்போ அங்கே போட்டில் விரும்பினவங்களை எல்லாரையுமே ஏற்றிட்டு ரவுண்ட் போயிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்தது. எங்களுக்கும் போட்டில் போகிறதுக்கு ஆசையாக இருந்தது. நாங்களும் வாரமண்டு போட்டில் ஏறி இருந்தாச்சு. நான் இதுக்கு முன்னாடி போட்டில் போயிருக்கேன். ஆனால் இந்த டைம் போனது செம்மையாக இருந்தது. ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளே வச்சு வட்டமாக போட்டை ரெண்டு மூணு சுற்று சுற்றி இருந்தாங்க. வேறு லெவலில் இருந்தது.
Boating ஐ முடிச்சிட்டு வந்து பார்த்தா அந்த பாய்ஸ் இடைவிடாமல் பைக் ஓடிக்கிட்டே இருந்தாங்க. இந்த பீச்சையே ஃபுல்லாக கலகலக்க வச்சு ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆக்குனது இந்த பாய்ஸாக தான் இருப்பாங்க. அடுத்ததாக நான் போயிருந்தது என்டர்டெயின்மெண்ட் பார்க். அங்கே போன டைம் நைட் ஆகிட்டு இருளாக இருந்ததால் அவ்வளோவா வீடியோ ஷூட் பண்ண கிடைக்கல. நாங்களும் சளைச்சவங்க இல்லை என்று சொல்கிற மாதிரி பீச்சில் எந்த அளவுக்கு கிரவுட் வந்ததோ அதே அளவு கிரவுட் இங்கேயும் வந்தது. மகன் ஹயாம் அங்கே இங்கேயும் என்று எல்லா இடமுமே ஓடி விளையாடிட்டு இருந்தார். அவரை பார்க்குக்கு கூட்டிட்டு போனாலே அவருக்கு பெரிய சந்தோஷம். விளையாடிக்கிட்டே இருப்பார். வீட்டுக்கு போவோம்னு கூப்பிட்டா வரவே மாட்டார். அவருக்காக கொஞ்ச நேரம் பார்க்கில் இருந்தோம். இனி லேட் ஆகிட்டு வீட்டுக்கு போகலாமென்று ஹயாம்ட மூட்டை மாற்றி பார்க்க விட்டு வெளியே வாரத்துக்கு வெறுத்தே போயிட்டு அந்த அளவுக்கு பார்க்குக்கு கூட்டி போனால் வரவே மாட்டார், அடம்பிடிப்பார். ஸோ இப்படித்தான் என்னோட நோன்பு பெருநாள் போணுச்சு. அல்ஹம்துலில்லான்னு எதிர்பார்த்ததை விட சந்தோஷமாக தான் போணுச்சு. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Take care, bye.